இதெல்லாம் வந்து தாளிப்பு வடகம், போன வாரம் போட்ட தாளிப்பு வடகம். இந்த மம்மா வச்சுக்கோ, இந்த வச்சுக்கோ.
ஓ, காரம்.
இதெல்லாம் போன வாரம் போட்ட தாளிப்பு வடகம் அஜுமா. இது இது வந்து இன்னைக்கு போட்டது.
ஆ, இன்னைக்கு போட்டது.
புறா காக்காலாம் வந்து கொத்தாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி நெட்டு போட்டு வச்சுருக்கோம் நாங்கள்.
ஆ
இப்போ டைம் ஆயிடுச்சுன்னா சாயந்தரம் ஆயிடுச்சா. இதெல்லாம் வந்து இந்த அந்த பார்சல் நடந்துகிட்டு இருக்குதுல்ல, பார்சல் முடிஞ்சோடனே வந்து அப்படியே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஆ
இது ஒரு நாலு தட்டு கீழே போயிடுச்சு. இந்த தாளிப்பு வடகம் நம்ம Hema's Kitchen Foods இருக்குது. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணிக்கலாம்.
சூப்பர். ஆமா,
சூப்பராடா, அது பிடிச்சிருக்காடா. அவனுக்கு வெங்காயம் பிடிக்கும்ல.
வெங்காயம் பிடிக்கும்ல, அதான் சாப்பிட்றான்.
சூப்பர்.
அம்மா, ஆஃபர் போட்டீங்களா? அது இன்னும் இருக்கா?
ஆஃபர் இருக்குது இன்னும் போயிட்டு இந்த மார்ச் மந்த் ஃபுல்லாகவே ஆஃபர் இருக்குது.
ஆமா, ஓகே ஓகே.
தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு ஸ்டீல் பாக்ஸ் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ம்.
ஆஃபரில் இருக்குது, தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க.
எப்பா, எத்தனை சூப்பரு!
எத்தனை சூப்பர் சூப்பராக இருக்கா, அவனுக்கு பிடிச்சிருக்குடா. ஆ லவ் you, எல்லாருக்குமே லவ் you.